நேற்று நீதிமன்றத்தில் வந்து சிபிசிஐடி காவல்துறை இருக்காங்களா, தமிழ்நாடு காவல்துறை, அவங்க வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது வேங்கை வயலில் வந்து மலம் கலந்து வந்து தலித் இளைஞர்களாம் மூணு பேரை அடையாளப்படுத்தியிருக்காங்க. அதாவது வந்து யார் வந்து பாதிக்கப்பட்டானோ அவனே குற்றவாளியாக்குற திறமை தான் சிபிசிஐடிக்கு இருக்கு போல. அதான் பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்தில். வேற என்ன சொல்ல முடியும்? இதை வந்து நீங்கள் மூணு வருஷமாக விசாரணை பண்ணணுமா? இதை தானே திருமாறன்ஜின்னு ஒரு ஆள் இருக்கார்ல, பாஜக ஆதரவாளர், அவர் முதல் நாளாக ரெண்டாவது நாளாக இந்த பதிவை போட்டார். இப்படி தான் சொன்னார் அவரும். அதை தான் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்க. அடுத்தது நம்ம நிர்மல்குமார்னு ஒரு ஆள் இருந்தாப்புல பாஜகவில், அப்போ பாஜக இருந்தாப்புல, இப்போ ஏடிஎம்கேல இருக்காப்புல. அந்த ஆளும் இதே கருத்து தான் சொன்னாப்புல. அதை தான் இன்னைக்கு சிபிசிஐடி காவல்துறை வந்து அறிக்கையாக சொல்லுது, குற்றவாளி வந்து தலித் இளைஞர்கள்னு. அதுக்கு ஆதாரம் வந்து என்னன்னா, அவங்க மேலே ஏறி பார்த்தது குத்தமா? அதாவது பாதிக்கப்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட பிறகு என்னதான் இருக்கு மருத்துவமனை சொல்லிட்டு அவங்க தண்ணியில் ஏதாவது பிரச்சனைன்னா அவங்க ஏறி பார்க்குறாங்க, அவங்க மேலே குற்றத்தை நீங்கள் அபத்தமாக போடுறீங்க. அது ஒரு காரணம், மேலே ஏறி பார்த்தது. அடுத்த காரணம் என்ன தெரியுமா? அதை பரப்ப முயற்சி பண்ணாங்களாம். அதாவது ஒரு சம்பவம் தான் ஒரு ஊரில், அதை பரப்ப தான் முயற்சி பண்ணுவாங்க. அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரக்கூடாதா? பொது சமூகத்துக்கு அதை கொண்டு போய் சேர்க்க தான் முயற்சி பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், நான் இப்போ எங்கள் ஊரில் நடக்குதுன்னு வச்சுக்கலாம், நான் என்ன பண்ணுவேன், அதை பார்த்துட்டு அதை வந்து நான் பரப்ப முயற்சி பண்ணுறேன், வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும், அதை எல்லாரும் பார்க்கணும், அதை பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன், நான் அதை பரப்ப தான் செய்வேன். அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, நான் இன்னொருத்தரை பழிவாங்க செஞ்சான் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? அதை அப்படி ஏதாவது பின்னணி எடுத்து பேச முடியுமா? குற்றவாளியை காவந்து பண்ணுற வேலை பார்க்கக்கூடாது. இந்த பிரச்சனையில் அரசுக்கு நெருக்கடி வருது, அதாவது எல்லா பக்கத்துலேருந்து வருது. சமீபத்தில் கூட Vijay கூட போகிறேன்னு சொல்லியிருந்தா இல்லையா? இது ஆல்ரெடி மூணு வருஷம் ஆயிட்டுங்கனால நெருக்கடி இருக்குது. நீங்கள் நேர்மையான முறையில் சந்திங்கிறான், அதுக்குன்னு பாதிக்கப்பட்டவன் மேலேயே தூக்கி பழியை போட்டுட்டு நீங்கள் தப்பிச்சுக்க பார்ப்பீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.